பார்த்தீங்கன்னா 2 கோர்ஸ் 3 கோர்ஸ் படிச்சிருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா சம்பாரித்து போடுவாங்க, அதில் தான் செலவு பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக என்ஜாயாக இருப்பாங்க. பேரண்ட்ஸு சொல்லுவாங்க, வேலைக்கு போங்க தம்பி, வேலைக்கு போனீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், நான் அடுத்து மேரேஜ் பண்ணணும், நீங்கள் வேலைக்கு போகாமல் இப்படியே இருக்கிறீங்களேன்னு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. டென்ஷன் ஆவாங்க இவங்க. பாருங்க, எந்த வகையில் நாங்கள் பல கோடி சம்பாரிச்சிடுவோம், பல இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சாதகம் தான் பேசுது, 9 நவக்கிரகம் தான் பேசுது, இந்த பிரபஞ்சம் தான் பேசுது, அவங்கள பேச வைக்குது. அப்போ அதே பாருங்கள், ராகு பகவான் குரு பகவான் அந்த ஒரு சாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு எண்ணமே அப்படி தான், ஏமாத்துறது, திருட்டுத்தனமாக ஏதோ ஒன்று பண்ணுறது. அப்போ தனுசு லக்கணத்துக்கு 8 கூடிய வந்து சந்திரன் வந்து 11ஆம் இடத்துல இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு இல்லீகலான பணம் கிடைக்கும், ஆமாம் எனக்கு புதையல் கிடைக்கும், எந்த வகையில நான் பல கோடி சம்பாரிச்சிருவேன் நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனநிலை அந்த சாதகருக்கு இருக்கவே செய்யும். அப்போ குரு ராகு சேர்ந்தாலும் அந்த ஏமாத்துகிற எண்ணங்கள், ஏமாற்றி பல கோடி சம்பாதிக்கணும், எந்த வகையில சம்பாதிக்கணும், உடம்பு அழட்டிக்காமல் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமான அவங்களுக்கு வரும். ராகு குரு சேர்க்கை இருந்தாலும், அப்போ ராகு குரு சேர்க்கை இருந்தாலும் பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. செவ்வாயும் அதே மாதிரி தான். செவ்வாய்னா முரட்டுத்தனம். இப்போ ராகு குரு செவ்வாய், அப்போ அவங்கவுங்க நட்சத்திரத்தில் அந்த ராகு பகவான் இருந்தாலும் லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடாது, அவருடைய நட்சத்திரத்தில் ராகு நட்சத்திரத்துலையோ, அதாவது செவ்வாய் குரு இந்த மாதிரி பார்வை உள்ள நட்சத்திரத்தில் சேர்ந்திருந்தாலே அவருக்கு வந்து இல்லீகலான ஒரு பணம் சம்பாதிக்கணும், பல கோடி எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கணும், நமக்கு எந்த மாதிரி வரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். எண்ணமே அப்படி தான் வரும். ஆனால் அவர் அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறத அவர் கேட்க மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு தான் போவார், அவர் இஷ்டத்துக்கு வருவார். அப்போ எப்போங்க சம்பாதிப்பார், எப்போங்க அவர் முன்னுக்கு வருவார் அப்படின்னு கேள்வி கேட்டால், ஆனால் அது என்னென்னா, நியாயமாக நம்ம சம்பாரித்தோம், ஒரு வேலைக்கு போகிறோம், மாத சம்பளம் வாங்குறத வச்சு நம்ம அப்படியே குடும்பம் நடத்தி வந்தால் அது என்றைக்குமே நீடிக்கும். இல்லை ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறோம், நியாயமான முறையில் கொள்முதல் பண்ணி வியாபாரம் பண்ணி ஒரு கடை வச்சு சொந்தமாக வியாபாரம் பண்ணி அதை பொழைச்சா கண்டிப்பாக அதில் ஓகே ஆகும். அதை விட்டுட்டு திருட்டுத்தனமாக சம்பாதிக்கணும், ஏதோ இல்லீகலாக என்ன பண்ணணும், புதையல் எங்கே கிடைக்கும் என்ன அப்படிங்கிறத தேடல் இருந்தோம்னா கண்டிப்பாக அது ஜெயிக்காது. ஆனால் இன்னொன்று பாருங்கள், ஜெயிக்கும் அப்படின்னா அவங்க எண்ணங்கள் இருக்குல்ல, என்ன நிறைவேறணும்ல, இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் நிறைவேற்றும் இல்லவா. ஆனால் அதே அந்த ராகு திசை ஓடும்போதோ, அந்த குரு திசை வரும்போதோ, அந்த செவ்வாய் பார்வையில் வரும்போது அந்த மாதிரி அவங்க நினச்ச காரியத்தை சாதிச்சிருவாங்க. ஆமாங்க, பல கோடி சம்பாதிச்சிருப்பாங்க, பயங்கரமாக பில்டிங் கட்டி பயங்கரமாக மேரேஜ் பண்ணி ரொம்ப லெவலுக்கு வந்துடுவாங்க. ஆனால் அதே அதுக்கு அந்த கோச்சாரத்தில் வந்து கேது வராரு, கேது பார்க்குறாரு அப்படின்னா அத்தனையும் சொல்லிக்கிடுங்க. கேது பகவான் என்ன பாரு, எவ்வளோ பெரிய பில்டிங்கை நீ 10 கோடிக்கு பில்டிங் கட்டியிருந்தாலும் சரி, நீ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த கேது பகவான் கோச்சாரத்தில் வரும்போதும் பார்வை அந்த கேதுக்கு வந்து பின்னாடி 3 பார்வையும் முன்னாடி 3 பார்வையும், எப்படி மூணாம் பார்வையும், இப்போ முன்னாடி பார்வை வந்து மூணாம் பார்வை, பின்னாடி 11ஆம் பார்வை, இந்த மாதிரி பார்வையில் அந்த கேது வரும்போதும், கோச்சாரத்தில் கேது உங்கள் லக்னாதியோட சேரும் போதும், நாலு குடையனோட போய் சேர்ந்து போகும்போதும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து லாக் ஆகும். லாக் ஆனோடனே என்னன்னா எல்லாமே கவர்மெண்ட்டு பறிமுதல் பண்ணுற மாதிரியோ மற்றவங்க பறிமுதல் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அந்த சாதகருக்கு அமைஞ்சிடும். பாருங்கள், ஆரம்ப காலத்துலேருந்து சும்மாவே சுற்றிட்டு இருந்தார். அவங்க அம்மா பேரண்ட்ஸு படிக்க வச்சாங்க, சம்பாரித்து போட்டாங்க, செலவுக்கும் காசு கொடுத்தாங்க. இந்த வருது அந்த வருது, நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேனே அலைஞ்சார். ஆனால் அதே மாதிரி அலைஞ்சு ரெடியானார். ஏன்னா அந்த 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 ராகுவோட திசையோ குரு புத்தி அதே நேரத்துக்கு செவ்வாய் இந்த மாதிரி வரும்போது அதை ஓகே பண்ணி நல்லா பெரிய லெவலுக்கு வந்துட்டார். ஆனால் பெரிய லெவலுக்கு வந்து அதை வந்து தக்க வைக்க முடியாது அல்லவா? அவர் வாழ்க்கைக்கு, அவர் பையனோட வாழ்க்கைக்கு, அவரோட பேரனோட வாழ்க்கைக்கு அது நிற்காது, அது தாக்கு வைக்க முடியாது. ஏன்னா ராகு பகவான் அந்த மாதிரி செய்வார். நீங்கள் வந்து நியாயமான முறையில் மாத சம்பளத்துக்கு போங்க, சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், அதில் சம்பாரித்து முன்னுக்கு வாங்க, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு நான் ஷார்ட்டாக போய் சம்பாதிக்கிறேன், ஷார்ட்டாக போய் முன்னுக்கு வரேன்னு சொன்னால் கிரகம் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அப்போ உங்களை கார வாரி விட்டுரும். அப்போ கஷ்டப்படுறீங்க, ஒரு இடத்துல மாச சம்பளத்துக்கு போய் கஷ்டப்படுறீங்க, ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டப்படுற காசு கண்டிப்பாக நிலைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு வாழையடி வாழையாக இருக்கும், உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையன் பேரன் இப்படி இருக்கும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு சாதகம் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.